ஹேய் வாங்க எல்லாருக்கும் வணக்கம். Easwari Vloghub channel. வாங்க இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். சண்டே ஸ்பெஷல் பாருங்கள். உயிரோட மீன் கொண்டு வந்தாங்க, இப்போ தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. ஒவ்வொரு நிறைய பேச்சுலர் பசங்கள்லாம் சமைக்கிறாங்க, பேச்சுலர் பொண்ணுங்க சமைக்குதுங்க. நீங்களும் இது மாதிரி வாங்கி ஈஸியாக சமைங்க. வாங்க இது எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய பெல் பட்டனை ஒரே ஒரு டச் பண்ணுங்கள். மீன் பாருங்கள், நல்லா நிறைய தடவை ஒரு அஞ்சு ஆறு முறை கழுவியாச்சு. சும்மா ஒரு க ஒரு நான் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா இதை ஒரு தடவை நல்லா அலசி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். இந்த ஏரி மீனுங்கிறதுனால கொஞ்சம் போட்டு கழுவுனா அதெல்லாம் போய்டும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாகிடும் மீன். பாருங்கள், இப்போ உப்பு போட்டு ஒரு அலசு அலசினோன்னாவே உப்பு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தெரியுது. மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் நார்மல் ஸ்பூனில் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிட்டேன். உப்பு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சால்ட்டு தூள் போட்டேன். வாங்க இதை நல்லா கலக்கி தூள் போட்டு பிரட்டியாச்சு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது பாருங்கள், லெமன் ஒரு குட்டி லெமனு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி சின்ன வெங்காயம் ஒரு நூறு வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. புளி வந்து இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. புளி கரைச்சி ஊற்றாத. இந்த தக்காளியெல்லாம் நம்ம கட் பண்ணி இந்த இந்த வெங்காயத்தை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கணும். வெங்காயம் வந்து பூண்டு வேணால் வச்சுக்கோங்க, நான் பூண்டு வைக்கல. பூண்டு வேணால் ரெண்டு பல் வச்சுக்கோங்க. லெமன் வந்து இறக்க போக்குள்ள கொஞ்சம் இதில் பாதி புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த தக்காளியோடு இந்த புளியை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி நல்லா இது எண்ணெய் ஊற்றி இந்த வெங்காயம் அரைச்சது போட்டு பச்சை மிளகா போட்டு வதங்கின உடனே வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கின உடனே இந்த புளி தக்காளி நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இதை ஊற்றி நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்ட பின்னாடி தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றி நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வறுக்குள்ளேயே பச்சை வாசம் பாதி போயிடும். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சு மீனை போட்டு நல்லா கொதி வந்த உடனே இறக்கி இந்த லெமனை கொஞ்சம் புழிஞ்சு விட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். வெந்தயம் வந்து நான் தூள் பண்ணி போடுவேன். நீங்கள் வேணால் இப்போ எண்ணெயிலே கூட இப்போ ஒரு பத்து வெந்தயம் போட்டுக்கோங்க. நான் லைட்டாக வறுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்குவேன். வெந்தயம் நிறையா போட்டுறாதீங்க, கசப்பு எடுத்துக்கும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. வாங்க இப்போ இந்த வெங்காயத்தை அரைச்சிட்டு இந்த தக்காளியெல்லாம் தனித்தனியாக அரைச்சிக்கணும். வெங்காயம் தனியாக அரைச்சிக்கணும், தக்காளியும் புளியும் தனியாக அரைச்சிக்கணும். வாங்க அரைச்சிட்டு வந்து சைடில் மண் வாணல் பாருங்கள். இதுலேயே இந்த சூட்லேயே அப்படியே வெந்தயத்தை நுணுக்கி வறுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்து அப்படியே லைட்டாக நுணுக்கி போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முழு வெந்த கலர் மாறணுன்னு எடுத்துடணும், தீயை விட்றாது. நல்லா வாணல் காஞ்சிடுச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி, கட்டாயம் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. சீ மேக்ஸிமம் கடுகு போட மாட்டேன், ரெண்டு கடுகு போட்டுக்கிட்டேன். பாருங்கள், சீரகம் போட்டு தாங்க தாளிக்கணும். சீரகம் போட்டுக்கோங்க. குழம்பு வச்சா செம்ம சூப்பராக இருக்கும். நாளைக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். மண் வடை சட்டியில் குழம்பு வச்சு சாப்பிட்டா எல்லா குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாலு மணி நேரம் சூடு அப்படியே இருக்கும். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு பைசா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த வெங்காயத்தில் போட்டுக்கலாம்.
நீங்கள் இந்த எண்ணெயிலே ரெண்டு கல் உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்காது. எண்ணெய் வானல் சட்டி வச்சாலும் நல்லா சீக்கிரம் ஆகிடும். நமக்கு கேஸ் மிச்சம், வேலையும் சீக்கிரம் ஆகிடும். புளியும் அரைச்சிட்டு வந்துடலாம். வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி நல்லா பொன்னிறமாக வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், புளியும் தக்காளியும் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்களும் இது மாதிரி அரைச்சிக்கோங்க. அரை அரைக்க முடியல, மிக்சி ஜார் இல்லாதவங்க பசங்க எல்லார்ட்டையும் இருக்குது. சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி புளியை ஊற வச்சு கலக்கி ஊற்றிக்கோங்க. நான் பாருங்கள் நைஸாக ரெண்டையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். போய் இதை நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். இந்த பச்சை வாசனை போடுற வரைக்கும் நல்லா இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கணும். என்ன கலர் பாருங்கள் எப்படி மாறிடுச்சு. இந்த மாதிரி மாறி எண்ணெய்லாம் மேலே திரண்டு நிற்கணும். இப்போது பாருங்கள், மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஏற்கனவே மீனில் எல்லாம் கலந்து வச்சுருக்கோம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையானாலும் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் தனியாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன், ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுனால. பாருங்கள், இதே திக்காயிடுச்சு. இதில் நமக்கு தேவைக்கேற்ற தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிக்கட்டும்னு புளி இதுலேயே பச்சை வாசனைலாம் போயிடும். இந்த எண்ணெயில் இப்போ நம்ம வதக்கினதுலேயே இருந்தாலும் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அந்த பச்சை வாசனை புளி வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு திரும்ப இதே மாதிரி எண்ணெய் திரண்டு வரக்குள்ளே நம்ம மீனை போட்டு எடுத்து வச்சுட்டோம்னா, மீன் நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அஞ்சு பேர் சாப்பிட்ணும். இதுலேயே தேங்காய் வேணால் ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். தேங்காய் இல்லாமல் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றியே பாருங்கள் திக்காக இருக்குது. தேங்காய் எதுவுமே நான் ஊற்றலை. நான் மொதல் ஒரு அரை ஸ்பூன் உப்பு தான் போட்டேன் எண்ணெயில். இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏன்னா மீன்லேயும் போட்டிருக்கோம். சும்மா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா இந்த தண்ணி ஊற்றினோடனே நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த நுரை ஃபுல்லாக அடங்கணும். அடங்கினா தான் புளி குழம்பு நல்லா திரண்டு வரும். இந்த நுரை ஃபுல்லாக அடங்குற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃபுல்லாக அடங்கிடுச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாம். எல்லா பீஸும் நல்லா அடங்கிடுச்சு. பசங்க, பேச்சுலர் பொண்ணுங்கெல்லாம் இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட மிக்சி இல்லைன்னா தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. புளி ஊற வச்சு கரைச்சி ஊற்றிக்கோங்க. இது இதே டேஸ்ட் வந்துடும். மீன் வெந்து எண்ணெய் அப்படியே மேலே திரண்டு நிற்கிது. இந்த மாதிரி நல்லா திரண்டு நின்னா மீன் குழம்பு ரெடி. இப்போ நம்ம வெந்தயம் நுணுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். கல்லில் நுணுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு மிக்சியில் நுணுக்க முடியாது, இதை போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு கலக்கிட்டு இப்போது கால் லெமன், இந்த லெமன் அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டு லைட்டாக ரொம்ப ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுருக்கேன். வானல் வந்து பத்தலை. கொத்தமல்லி தழை தூக்கிக்கலாம்.
பாருங்க, சூப்பர் மீன் குழம்பு ரெடி. வாங்க, மதிய லஞ்சு சண்டே ஸ்பெஷல் சூப்பர் மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். நல்லா வெந்துருச்சு. இனி வேக விட்டோம்னா மீன் உடஞ்சிரும், இறக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ரொம்ப ஈஸியான குழம்பு. பேச்சுலர் பசங்க, பேச்சுலர் பொண்ணுங்க, நம்ம ஃபேமிலி இருக்கவங்க எல்லாமே இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப செலவும் இல்லை, வீட்டில் இருக்கிறத வச்சே செய்யலாம். வாங்க சூப்பராக சண்டே ஸ்பெஷல் சாப்பிட்லாம்.